வாங்கின பாவக்காயிலுங்க கொஞ்சம் பாவக்காய் வந்து செங்காயாகவும் கொஞ்சம் பழமாகவும் மாறிடுச்சு. சரின்னு அதை எடுத்து வச்சு ஒரு குழம்பு செஞ்சு காட்டுவோன்னு. ஆனால் ஓரளவுக்கு தான் இருந்துச்சு அந்த காய். அதனால் பத்தாதுன்னு ரெண்டு கத்திரிக்காயும் அதோடு சேர்த்துக்கோன்னு ரெண்டு கத்திரிக்காயும் சேர்த்து போட்டுருவோம் அப்படின்னாங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் பல்லாரி ரெண்டு பல்லாரி பெரிய சைஸ் பல்லாரி, ஒரு தக்காளி, அதை மட்டும் நல்லா சதைச்சி விட்ருக்கோங்க. நல்லெண்ணெய் தான் வச்சுருக்குறோம். அந்த நல்லெண்ணெயில் கடுகு கொஞ்சம் தாளித்து விட்டுட்டு அடுத்தது வெந்தயம் போடணும். நான் வே ஊற வச்ச வெந்தயம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுருந்தது, அது அப்படியே இருந்தது. சரி அதை கொஞ்சம் எண்ணெயில் போட்டோன்னு நான் அந்த ஓரத்தில் எண்ணெயில் போட்டிருக்கேன். எடுத்ததும் எண்ணெயில் போட்டோம்னா இருக்கிற சட்டியில் உள்ள எண்ணெயெல்லாம் வெளியில் தெரித்து வெளியில் வந்துடுங்க. அதனால் இதெல்லாம் ஒரு ட்ரிக்கு தான். காஞ்ச வெந்தயம்னா நீங்கள் எண்ணெயிலே போட்டுடலாம். இப்போ இது வந்து ஊற வச்ச வெந்தயம், வேறு ஒரு பர்பஸ்க்காக ஊற வச்சது, அது அப்படியே விட்டு போச்சு. அதனால் அந்த அப்பப்போ ரசத்துக்கு இந்த மாதிரி புளிக்குழம்புக்கெலாம் அந்த ஊற வச்ச வெந்தயத்தை போட்டுக்கிட்டு, அப்போ தக்காளியும் வெங்காயமும், ஒரு தக்காளி ரெண்டு பல்லாரி, இதை இது நல்லா வதக்கி விட்றோம். ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சி போட்டாச்சு, ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டாச்சு. இப்போ கத்திரிக்காய் கொஞ்சம் தேவைப்படுதுங்க. அதனால் அந்த கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், அடுத்து குழம்பு மிளகாய்த்தூள் இதை போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த செங்காயமும் பழமாகவும் இருக்குது பார்த்திங்களா, இந்த பாவக்காயும் போட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. அந்த எண்ணெயிலே வதங்கிட்டு இருக்கட்டும். மண் சட்டிக்கு ரொம்ப எண்ணெய் தேவைப்படாதுங்க, நல்லா ஈஸியாக வெந்துடும். அதுக்கு பிறகு திரும்ப ஒரு தக்காளி, நல்லா பெரிய தக்காளி, இதையும் மிக்சி ஜாரில் தான் அடித்து விட்ருக்கேன். அடித்து விட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். உப்பு புளிப்பு எல்லாமே பார்த்துக்கலாம் இந்த நேரத்துலேயே, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட நம்ம பார்க்கலாம். உங்கள் வீட்டு தேவைக்கு நீங்கள் உப்பு காரம் புளி எல்லாம் பார்த்துக்கங்க. எங்கள் வீட்டு சமையலுக்கு தகுந்தாப்புல நான் போட்டிருக்கிறேன். இப்போ இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கும்போது எங்க நம்ம புளி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன எலுமிச்சங்காய் சைஸ்க்கு வச்சாலும் சரி, நாங்கள் வந்து கம்மியாக தான் காரம் போட்டதால் கொஞ்சம் ஓரளவு போதும். ஆனால் பாவக்காய் குழம்பு வைக்கும்போது கண்டிப்பாக கொஞ்சம் புளி வந்து ஜாஸ்தி தான் இருக்கணும். அது புளிப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். அதனால் இன்றைக்கி வழக்கமாக ஊற்றுற புளியை விட கொஞ்சம் ஜாஸ்தி தான் ஊற்றிருக்கேன். தக்காளியுமே நல்லா பெரிய சைஸ் தக்காளி ஒன்று, நார்மல் சைஸ் தக்காளி ஒன்று போட்டு தான் செஞ்சுருக்குறோம். அப்போ வழக்கமாக வைக்கிற புளிக்குழம்புக்கு வந்து இந்த பாவக்காய் புளிக்குழம்புக்கு கொஞ்சம் புளி தக்காளி ஜாஸ்தி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சு வற்ற வச்சா இந்த மாதிரி வருங்க. அப்போ பாவ பழம், அதாவது காயினா என்ன, செங்காயும் பழமும் தான். இது மத்தியானம் சாப்பிட்ட பிறகு மீதி குழம்பு இருந்துச்சுங்க. அதையும் படுக்க போகிறப்ப அதே மண் சட்டிலே சூடு பண்ணி வச்சுட்டா மறுநாள் இட்லி தோசை பழைய சோறுக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க.